அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது அல்லாஹ்வையும் ரசூலையும் அவனுடைய வேதங்களையும் மெய்ப்பிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஏராளமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஏராளமான அத்தாட்சிகள் இன்றைக்கு காணப்படுது. அதில் இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த அத்தாட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கப்பலை பற்றிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து இன்னொரு ஆதம் என்று அழைக்கக்கூடிய நபி தான் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர்கள் தொள்ளாயிரம் ஆண்டு காலம் உலகில் வாழ்ந்தவர்கள். இவர்களுடைய இஸ்லாமிய பணியானது தொள்ளாயிரம் ஆண்டு காலம் நடந்து கொண்டே இருக்கு. இவர்களுக்கும் ஏராளமான சோதனைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஏராளமாக சில நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா மிகப்பெரிய சோதனைகளை எல்லாம் கொடுப்பான். அப்படிதான் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏராளமான சோதனைகளை கொடுத்தான். அப்போ நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த துன்பத்தோடு மிகுந்த கவலையோடு இஸ்லாத்தை எத்தி வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த காலத்துல வாழ்ந்தவங்க எல்லோருமே நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்கள அதிகப்படியான கேலி கிண்டல் செஞ்சாங்க. அப்பதான் அல்லாஹ் தாலா நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுத்தான். என்ன அப்படின்னா, ஒரு கப்பலை செய்யுங்க, இதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வரும், அதுல ஈமான் கொண்டவர்களை தவிர யாருமே மிஞ்ச முடியாது அப்படின்னு சொன்னான். அதற்கு பிறகு நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க கப்பலை கட்டினாங்க. அதற்கு பிறகும் மக்கள் கேலி கிண்டல் செஞ்சாங்க. இந்த கப்பல் மலையில் ஏறுமா, வானத்துல போகுமா அப்படின்னு ஏராளமா செஞ்சாங்க. இன்னும் அந்த கப்பலை வந்து அசுத்தப்படுத்துறாங்க. அந்த அதற்காகவே அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடிய நோயெல்லாம் கொடுத்தான். கடைசியில் அந்த அசுத்தத்தை அவங்களே சுத்தம் பண்ணும்போது அந்த நோய்களுக்கான மருந்தாகவும் அது மாற்றப்பட்டுச்சு. அப்படி ஏராளமான அதிசயங்களை நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா நிகழ்த்தினான். அதற்கு பிறகு நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாவே ஈமான் கொண்டு எல்லா உயிரினங்கள்லையும் ஒவ்வொரு ஜோடியை அந்த கப்பல்ல ஏத்துனாங்க. அதே போல நாற்பது நாட்கள் தொடர்ந்து மழை கொட்டுச்சு. இப்படியே தொடர்ந்து ஆறு மாதங்கள் அந்த கப்பல் தண்ணீர்லேயே மிதந்தது. எப்படியாப்பட்ட ஒரு கப்பலை அந்த காலத்திலேயே நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சுருக்காங்க பாருங்க. இந்த கப்பல் கடைசியாக ஜூதி மலை என்ற ஒரு இடத்தை வந்து அடைந்தது. இப்போ பல ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்தை கண்டுபிடிச்சு இது நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கப்பல் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேயே விமானத்திலிருந்து ஆய்வு செய்ய தொடங்கி இன்றைக்கு பல அதிர்ச்சியூட்டக்கூடிய முடிவுகள் வெளிவந்திருக்கு. இந்த கப்பல் எப்படிப்பட்டது அப்படின்னா நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த கப்பல் பதிமூணு அடி நீளமுள்ள மூன்று தளங்களை கொண்டதாம்.
ஒரு மேற்கூரை, ஒரு கதவு இந்த கப்பலில் இருந்திருக்கு. இப்படி தான் அல்லாஹு தாலா நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கப்பலை செய்யறதுக்கு உத்தரவிட்டா அப்படின்னு நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இஞ்சில் வேதத்தில் மிகச்சரியாக சொல்லப்பட்டிருக்கான். இப்போது அந்த இஞ்சில் வேதத்தையும் இந்த கப்பலையும் ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கும்போது ரெண்டுமே ஒத்து போகுது. இதுதான் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கப்பல் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த கப்பலினுடைய சில விஷயங்களை கேளுங்க, நமக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அதாவது இந்த கப்பல் ஐநூற்றி பதினைந்து அடி நீளம், எண்பத்தாறு அடி அகலம், ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம். இது மரத்தாலையும் ஆணியாலையும் உருவாக்கப்பட்டது. இப்போ அந்த கப்பல் இருக்கக்கூடிய இடத்த ஆராய்ச்சியாளர்கள் தோண்டி பார்க்கும்போது அந்த மரத்தால் ஆன கப்பல் தான் இது அப்படிங்கிறதுக்கான மண் சான்றுகள் கிடைச்சிருக்கான். அங்கே வித்தியாசமான மண்ணை வந்து பார்த்துருக்காங்க. அதை ஆராய்ச்சி செய்யும்போது இது மரத்தினுடைய துகள்கள், இது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அந்த மண்ணை வச்சு தான் சோதிச்சிருக்காங்க. இன்னும் ஆராய்ச்சியாளர்கள் விரைவாக அவங்களுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அதிலிருந்து வெளிவந்துட்டுருக்கு. இன்னும் ஆராய்ச்சிகள் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. நாளுக்கு நாள் புதிய புதிய விஷயங்கள் வெளிவந்துட்டுருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் நிறைய விஷயங்கள் வெளி வரணும். தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் மட்டுமல்லாது மற்ற அனைத்து நபிமார்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் இன்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அல்லாஹ் தாலா ஒவ்வொரு விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கான். அல்லாஹ்வையும் ரசூலையும் வேதத்தையும் மறுக்கிறவங்களுக்கு அல்லாஹ் தாலா பல அத்தாட்சிகளை இன்றைக்கு ரொம்ப துரிதமாக வெகு விரைவாக ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்துட்டே இருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த நபிமார்களும் கிடையாது. நம்ம ரசூல்லாவினுடைய காலத்திற்கு பிறகு வாழக்கூடியவங்க எந்த நபிமாரையும் நம்ம நேரில் பார்க்காம அல்லாஹ்வை ஈமான் கொண்டுட்டு இருக்கோம். அதனால நம்ம எல்லோருமே மறந்தவங்களா இருக்கோம், ஈமானை வந்து மறக்கக்கூடியவங்களா இருக்கோம். அதனால தான் இப்படிப்பட்ட அத்தாட்சிகளை எல்லாமே காமிச்சு அல்லாஹ் தாலா ஈமானை அதிகப்படுத்துகிறான். அதனால இதெல்லாமே உண்மை, இதெல்லாமே நடந்த நிகழ்வு தான். இதே போல மௌத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் சொன்னது நடக்கும் அப்படிங்கிறத தான் அல்லாஹ் தெரிவிக்கிறான். எனவே இதை நாம் அனைவருமே அறிந்து கொண்டு முழு ஈமான்தாரியாக மாறணும். மேலும் இது போன்ற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பதிவிடலாமா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மேலும் இது போல மற்ற நபிமார்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் இன்னும் இன்றைய காலகட்டத்தில் அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க, அதை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பினீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதை போன்ற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.